அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் எஸ்ஜே ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். பொதுவாக ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே ஆனவங்க நடந்து போகும்போது வேகமாக நடந்து போகல அப்படின்னா கூட வர்றவர் சீக்கிரம் வாப்பா, என்னப்பா மூட்டு செத்து போன மாதிரி நடந்து வர அப்படின்னு கிண்டலாக சொல்லுவாங்க. ஆனால் அது இப்போது ஐம்பது அறுபது வயசுல இல்லை, இருபது வயசுலேருந்தே மூட்டு செத்து போன நிலையில் நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். ரீசெண்ட் டேஸில் நான் பார்த்ததில் நிறைய பேர் த ரொம்ப யங்ஸ்டர்ஸ் தான் தரையில் உட்காந்தா எந்திரிக்க முடியல, தரையில் உட்காரவே முடியல, காலை மடக்கி உட்கார முடியல, கொஞ்சம் தூரம் நடந்தாலே முட்டு ரெண்டும் வலிக்க ஆரம்பிச்சிருது, முட்டில் படிக்கட்டு ஏறினா சத்தம் வருது, மூட்டு வீக்கம் வருது அப்படின்னு சொல்லி ரொம்ப வயது மிகுந்த நபர்கள் சொல்கிறத கா சொல்கிறத மாதிரி இப்போ ரொம்ப யங்ஸ்டர்ஸ் சொல்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா உண்மையிலேயே இந்த மூட்டு செத்து போகிறது தான். மூட்டு செத்து போகிறதுனா என்ன சொல்ல வரேன்னா, மூட்டு அதற்கான வேலைகளை செய்ய முடியாத அளவிற்கு பலவீனமாக அடையிறது தான் நம்ம அப்படி சொல்கிறோம். ஸோ இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிற மூட்டு தேய்மானம் ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் வரதை நம்ம பார்க்குறோம். அதுக்கு ஒரே ஒரு ஹெல்த் மிக்ஸ் சொல்கிறேன். இதை நீங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி டெய்லி குடிச்சிட்டு வரலாம். இது மூட்டு காப்பாக பயன்படும், மூட்டுக்கு தேவையான சத்தை கொடுக்கும், மூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சைனோவில் ஃப்ளூயிட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஜவ்வு இதெல்லாம் வந்து நல்லா பலப்படுறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஹெல்த் மிக்ஸ் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன பொருட்கள் வேணும், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெரி சிம்பிள், ஒரு அஞ்சே அஞ்சு பொருட்கள் தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஏர்லி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி ரொம்ப பரவலாக இருக்குது. யாருமே இருபது இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே உள்ள நபர்கள் நடக்கணும் அப்படின்னா நம்ம சோம்பேறித்தனப்படுறோம், நடக்க முடியல, நடந்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வந்தாலே வலி வந்துடுது. ரெண்டாவது, மூட்டை மடக்கி ஒரு இடத்துல உட்காரணும் அல்லது ஒரு ஸ்டேர் கேஸ் ஏறணும் அப்படின்னா சோம்பேறித்தனமாக இருக்குது, ஏற முடியல, உட்கார முடியல, உட்கார்ந்து எந்திரிச்சா வலி வருது. மூணாவது, மூட்டுகளில் ஏற்படக்கூடிய அதீதமான பலவீனத்தின் காரணமாக மொத்த காலும் வலிக்கிறது. ஏன்னா மூட்டு செய்ய வேண்டிய வேலையை கீழே இருக்கக்கூடிய மசில்லாம் செய்கிற அளவிற்கு மூட்டு பலவீனமாக இருந்துச்சுன்னா கீழே கெண்டைக்கால் மசிலும் சேர்ந்து வலிக்கிறது. இது வந்து ரொம்ப யங்ஸ்டர்ஸ் பார்க்குறோம். இதுதான் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிற மூட்டு தேய்மானத்திற்கான முதல் நிலை அறிகுறிகள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம கவனம் மூட்டு பக்கமே போகலை, வலி இல்லை, எதுவும் இல்லை, நான் நல்லா நடக்கிறேன், பண்ணுறேன், எல்லாம் செய்கிறேன் அப்படின்னா எந்த இஷ்யூவும் இல்லை. ஆனால் உங்களுடைய கவனம் மூட்டுக்கு வர்ற மாதிரி எங்கேயாவது ஒரு சின்னதாக ஒரு வலி ஏதாவது கொடுக்குது அப்படின்னா கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா ஊட்டச்சத்தின்மை தான். ஒரே மாதிரியான உணவை மீண்டும் மீண்டும் சாப்பிட்றது, மூட்டுக்கு தேவையான கால்சியம் விட்டமின் டி கொடுக்காம போகிறது, மூட்டுக்கு தேவையான அந்த எண்ணெய் பசை, ஏன்னா மூட்டு இயங்குறதே என்னென்னா எண்ணெய்க்குள்ளே தான் இயங்குது. அந்த எண்ணெய் தான் நம்ம சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்கிறோம். குறிப்பாக பெருமூட்டுகள், நம்ம முட்டிக்கால், ஷோல்டர் ஜாயிண்ட், இந்த மாதிரி பெருமூட்டுகளில் அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் இருக்குது. இந்த லிக்விட் தான் ஒரு எலும்பும் இன்னொரு எலும்பும் மோதிக்காமல் பார்த்துட்ருக்கு, நமக்கு ப்ராப்பர் மூமெண்ட்டை வந்து நம்ம கொடுத்துட்ருக்குது. இந்த எண்ணெய் வந்து சீக்கிரமாக வறண்டு போகுது, அதை ஜாயிண்ட் டீஹைட்ரேஷன் அப்படின்னு சொல்கிறோம். ரீசெண்டாக ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் ஒன்று பார்த்தேன். அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனில் டிஸ்கில் டிஸ்க் டீஹைட்ரேஷன் ஒரு வேர்டு அவங்க மென்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க.
டிஸ்க் டீஹைட்ரேஷன்னா நம்ம தண்டுவடை எலும்பில் இருக்கக்கூடிய டிஸ்க் வந்து ரொம்ப வறட்சி அடைகிறது, அங்கே இருக்கக்கூடிய நீர்த்தன்மை பசைத்தன்மை இல்லாமல் போகிறது. அதனால் ஒரு டிஸ்க்கும் இன்னொரு டிஸ்க்கும் தண்டுவடை எலும்புகள் மோதி வலி உண்டு பண்ணுறது. அது நாளடைவில் வந்து தேய்மானமாக மாறுது, சீக்கிரமாக டீஜென்ரேஷன் ஆகுது. இதுக்கான ஒரு அருமையான ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, ரெண்டு, ஒன்று உட்கொள்கிற உணவுகளில் மூட்டுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். ரெண்டாவது மூமெண்ட் கொடுக்கணும். மூமெண்ட்டு கொடுக்கறதுல நின்னா நின்ற மாதிரிக்கே இருக்கிறோம், உட்காந்தா உட்காந்த மாதிரிக்கே இருக்கிறோம் அப்படின்னா மூட்டுகளுக்கு தேவையான அசைவு கிடைக்கல அப்படின்னா மூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சர்க்குலேஷன் பாதிக்கப்படும். எப்படி நம்ம உடம்பு ஃபுல்லாக ரத்த ஓட்டம் சர்க்குலேட் ஆகுதோ, வேகமாக நடந்தால் நல்லா வேகமாக நல்லா ரத்த ஓட்டம் இருக்கும். நடக்காமல் நம்ம ரெஸ்ட்டில் இருந்தோம்னா ரத்த ஓட்டம் ஸ்லோவாக இருக்கும். அதே மாதிரி மூட்டு அதுக்கான இயல்பான மூமெண்ட்டை நம்ம கொடுக்கல அப்படின்னா மூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இன்டர்னல் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப கம்மியாக போகும், சீக்கிரமாக மூட்டுகள் பலவீனம் அடையும். அதை தான் தேய்மானம்னு சொல்கிறோம். ஏன்னா உங்களுக்கு நமக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், அந்த காலத்தில் நிறைய நடந்தாங்க, எல்லாமே நடை தான், ஆனால் எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் கூட தேய்மானம்னு ஒன்று இல்லை. இப்போ யாரும் நடக்கிறதில்ல, மூட்டை பயன்படுத்துறதில்ல, பயன்படுத்தாத ஒரு பொருள் எப்படிங்க தேயும் அப்படின்னு டவுட் வரும்ல, அது காரணம் இதான். பயன்படுத்தாமல் இருக்கிறதுனால தேய்மானம் ஒரு பலவீனம் அடைஞ்சு அதனால் ஏற்படக்கூடிய டீஜென்ரேஷன்னா தேய்மானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இதை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா தினமும் கண்டிப்பாக ஒரு மணி நேரம் உட்காந்து வேலை செய்கிறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிடமாவது எழுந்து நடக்கணும். மூட்டை ஒரே பொசிஷனில் வச்சிருக்கவே கூடாது. ரெண்டாவது, தினந்தோறும் ஒரு அரை மணி நேரமாவது வேகமான நடைப்பயிற்சி இருக்கணும். மூணாவது, முக்கியமாக ஜாயிண்ட் எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணணும். ஏற்கனவே ஒரு வீடியோவில் இந்த நீ ஜாயிண்ட்டுக்கான ஒரு மூணு எக்ஸசைஸ் போட்டிருக்கிறேன். அந்த மூணு எக்ஸசைஸ்க்கான வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற லிங்கை போய் பாருங்கள். அந்த எக்ஸசைஸை ரெகுலராக பண்ண பாருங்கள், சின்ன வயசாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு ஹெல்த் மிக்ஸ், மூட்டு ஹெல்த் மிக்ஸ் அப்படின்னு ஒரு ஹெல்த் மிக்ஸ் சொல்கிறேன். இது மற்ற பெனிஃபிட்டும் இருக்குது, அதே சமயத்தில் மூட்டுக்கும் அருமையான ஹெல்ப் பண்ணக்கூடியது. ஒரு ஐந்து பொருட்கள் நோட் பண்ணிக்கோங்க. நம்பர் ஒன், கருப்பு உளுந்து. இப்போ எல்லாருமே இந்த பாலிஷ் போட்ட அந்த தோல் நீக்கின ஒயிட்டு உளுந்து தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அதுவும் எங்கே பயன்படுத்துகிறோம்னா ஒன்லி இட்லிக்கு ஆட்டுறதுக்கு மட்டும்தான் அந்த உளுந்து பயன்படுத்துறத தவிர வேறு எங்கேயுமே அந்த உளுந்து பயன்படுத்துறதில்லை. ஆனால் உளுந்து ஒரு அருமையான மூட்டுக்காப்பு பொருள். உளுந்தில் சைனோவில் ஃப்ளூயிடை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய வளவளப்புத்தன்மை அதில் இருக்குது. மற்ற எல்லா எதை காட்டிலும் இதில் வளவளப்புத்தன்மை அதிகம். அப்படிங்கிறதுனால உடம்புல எங்கெல்லாம் ஜாயின்ஸ் இருக்கோ அந்த ஜாயின்ஸ் நடுவில் இருக்கிற திரவம் ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஊட்டச்சத்து உளுந்தில் இருக்குது. அதுவும் தோல் நீக்கப்படாத கருப்பு உளுந்து பயன்படுத்துங்க. ரெண்டாவது கருப்பு அரிசி அல்லது கருப்பு கவுனி அரிசி. மூணாவது பூங்கார் அப்படிங்கிற அந்த சிவப்பு அரிசி எடுத்துக்கோங்க. நாலாவது சாமை அரிசி, வரகரிசி. இந்த ஐந்து அரிசிகள் மட்டும் இருந்தால் போதும். நான்கு அரிசி ஒரு உளுந்து, எல்லாத்துலேயும் ஈவனாக நூறு கிராம் நூறு கிராம் எடுத்துக்கோங்க. நூறு கிராம் ஐந்து பொருட்கள் எடுத்திங்கன்னா ஐநூறு கிராம் வந்துடும். இந்த ஐநூறு கிராம் தனித்தனியாக வறுத்துக்கோங்க. லேசாக பொன் வறுவலாக வறுத்து ஆற வச்சு மிக்சிலேயோ அல்லது மெஷின்லேயோ கொடுத்து நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி சலிச்சு எடுத்து ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க. இது அருமையான ஒரு மூட்டு ஹெல்த் மிக்ஸ், குறிப்பாக ஜாயிண்ட்டுக்கான ஒரு ஹெல்த் மிக்ஸ். இதை தினந்தோறும் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு கால் லிட்டர் தண்ணியில் போட்டு கஞ்சியாக காய்ச்சி ஒரு பிஞ்ச் உப்பு, ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு போட்டு ஒரு ஹெல்த் மிக்ஸ் பானமாவோ அல்லது கஞ்சி ஃபார்ம்லேயோ தினந்தோறும் ஒரு இடை உணவு, அதாவது பதினோரு மணிக்காக இருக்கலாம், அல்லது காலை எழுந்த உடனே ஏதாவது குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா டீ காஃபி பதிலாக இதை குடிக்கலாம், அல்லது மாலையில் சோர்வாக இருக்கும் பொழுது இதை குடிக்கலாம். எப்போ குடித்தாலும் சரி, தினமும் ஒன்று முதல் ரெண்டு முறை தாராளமாக நீங்கள் குடிக்கலாம். இது அருமையாக எனர்ஜி கொடுக்கும். ரெண்டாவது மூட்டுக்கு தேவையான கால்சியம் ரிச். நான் சொன்ன எல்லா பொருட்களையுமே அதிகமான கால்சியம் இருக்குன்னு நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள். இது மூட்டுக்கு தேவையான திரவச்சத்தை கொடுக்கக்கூடியது, மூட்டுக்கான அசைவை மேம்படுத்தக்கூடியது. இதுக்கு வந்து கால அளவு கிடையாது, நீங்கள் வருடம் முழுவதும் குடிச்சிட்டு வரலாம். குழந்தைகள்லேருந்து யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ்க்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ரொமாட்டிசம்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்கனாலும் இந்த ஹெல்த் மிக்ஸை நீங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிக்கோங்க. ஹெல்த் மிக்ஸ் நிறைய ப்ராடக்ட் வருது, அதெல்லாம் காசு போட்டு வாங்குறதுக்கு இது அஞ்சு பொருளும் நீங்கள் நூறு நூறு கிராம் போட்டி போட்டு நீங்கள் செஞ்சீங்க, அரை கிலோ செஞ்சீங்களாலே அதிகபட்சம் ஒரு நூறுரூபாவை தாண்டாது. ஸோ இதை ரெகுலராக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. தேவையான நபர்கள் இந்த கஞ்சியாக செய்யும் பொழுது பால் பயன்படுத்தலாம், பசும்பால் பயன்படுத்தியும் நீங்கள் கஞ்சியாக செஞ்சுக்கலாம், மால்ட்டு மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களோட ஓன் ப்ரிப்பரேஷன், உங்கள் ஸ்டைல் எப்படி வேணால் நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஸோ இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் தடுக்கப்படும். ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ்க்கு வைத்தியம் பண்ணிங்கன்னா ஹெல்ப் பண்ணும், வலி இல்லாமல் பார்த்துக்கும், உங்களோட ஜாயிண்ட் மூவ்மெண்ட் என்ஹான்ஸ் பண்ணும். எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, ஜிம்முக்கு போகிறவங்க எல்லாம் இந்த ஹெல்த் மிக்ஸ் பயன்படுத்தலாம். இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனவே இந்த மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் வந்துகிட்டு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய கவனத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், எச்சரிக்கையாக நம்ம இருக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஏன்னா கால் தான் நம்மளுடைய இயக்கம். கால் இல்லை மூட்டு இல்லைன்னா நம்ம முடங்கி போயிடும், நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது. நீங்கள் என்ன தான் உட்காந்து பல மணி நேரம் வேலை செஞ்சு சம்பாதிச்சாலும் அந்த காசெல்லாம் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையோ வேறு ஏதோ பண்ணுற மாதிரி ஆகிடுது. முப்பது வயசு ஆளுங்க தான், முப்பது முப்பத்தஞ்சு வயசு ரொம்ப யங்ஸ்டர்ஸ், ஆனால் நடக்க முடியல. நடக்கணும்னா ஒன்று மனசில் சோம்பேறித்தனம் வருது, ரெண்டாவது கொஞ்சம் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா நடக்கணுன்ற ஆர்வம் இருந்தாலும் நடக்க முடியல, மூட்டு ஒத்துழைக்க மாட்டேங்குது, வலி வந்துடுது. ஸோ இதை அவாய்ட் பண்ணணுன்னா இந்த மேல் சொன்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூட்டு காப்பு சம்மந்தமாக, மூட்டுக்குனுடைய ஆரோக்கியம் சம்மந்தமாக போட்ட ப்ரீவியஸ் வீடியோஸ் லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்குது, அந்த பேஜஸும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.